ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கும் மகிமையும் கனமும் ஆராதனையும் என்றென்றும் உரித்தாகட்டும். ஆமேன், ஆமேன். புதிய வானம் புதிய பூமி. இந்த புதிய வானம் புதிய பூமி நமக்கு வந்து பைபிளில் இருக்கிறத அநேகருக்கு புரியாமல் இருக்குது. பரலோக ராஜ்யம் பரலோக ராஜ்யம் இயேசு சொல்லுவார். அது அநேகருக்கு புரியாமல் இருக்குது. இந்த உலகத்தில் நிறைய ஊழியக்காரர்களுக்கே புரியாமல் இருக்குது, நிறையா கிறிஸ்தவர்களுக்கு புரியாமல் இருக்குது. அதனால தான் ஆயிரம் ராஜ்யத்திலேயே நின்றுறாங்க, ஆயிரம் ராஜ்யத்தையே மையமாக சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். ரொம்ப குறைவானவர்கள் தான் புதிய வானம் புதிய பூமியை சொல்கிறாங்க. அதுக்கு முன்னால் முன்னா முன்காலத்தில் இருந்த அநேக ஊழியர்கள் நிறையா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இயேசு மனுஷகுமாரனா இரண்டாம் வருகை வரும்பொழுது நியாயசங்கம் அமர்ந்து நம்மளை வரப்போகிற இறங்கி வரப்போகிற மகா எருசலேம் நகரத்துக்குள்ளே நம்மளை எல்லாம் அழைத்து கொண்டு போய் அவைகள் புதிய வான புதிய பூமிக்குள்ளே இருக்கிற மாநகராக மாறும். அவர் புது படைப்பான நாள். அவர் மீண்டும் ஒரு புதிய வான புதிய பூமியை படைக்கிறார். அது அவருடைய பூமி. இந்த பூமி தேவதூதர் கொடுக்கப்பட்ட பூமி. இந்த பழைய வானம் பழைய பூமி தேவதூதனால் கொடுக்கப்பட்டு ஆதாம் கொடுக்கப்பட்டு பாவத்தினால அழிந்து போகிற பூமி. அதனால் அழியாத பூமிக்குள்ளே நம்ம போவோம். நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், கடவுள் அழியாத பூமிக்குள்ளே மனுஷனை படைச்சு அழியாத பூமிக்குள்ளே எல்லாம் நிறைவோடு வச்சுருந்தா அவனுக்கு அருமைன்றது தெரியாது, பெருமை தெரியாது, அவருடைய மகத்துவம் தெரியாது, அவருடைய அன்பு தெரியாது, அவருடைய இரக்கம் தெரியாது. முழு சுதந்திரம் ஒரு பிள்ளை கொடுத்தீங்கன்னா அவன் இஷ்டத்துக்கு ஆடுவான். இந்த குழந்தைகளுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து பாருங்கள். அவன் படுத்தா என்ன, சாப்பிட்டா என்ன, ஸ்கூல் போனா என்ன, போகாமல் இருந்தானா, அவன் என்ன செஞ்சானா, சம்பாரிச்சானா, அவன் படித்தானா, அவன் சுற்றினா என்ன அப்படின்னு ஒரு பெற்றோர் விட்டால் என்ன ஆகும் பிள்ளைய? எந்த பிள்ளை விளங்கும்? எந்த பிள்ளையும் விளங்காது. அதுதான் குறைவு. அதுதான் ஆண்டவர் இந்த பூமியை படைச்சு முழு ஃப்ரீடம் கொடுத்தார். அந்த சுதந்திரம் தான் அவனை தேவனை விட்டு பிரிக்க வச்சது. சாத்தானுக்கு ஆலோசனை கேட்டது. புதிய வானம் புதிய பூமியில் அவருடைய ஆவியாக நிரப்பப்பட்டதுனால சுதந்திரமாக இருப்போம், ஆனால் தவறு செய்யவே மாட்டோம். ஏன்னா அந்த ஆவி, அவருடைய ஆவி நம்மளை நடத்தி கொண்டே இருக்கும். ஆமென். ஆனால் நான் சொல்வதில் ஏதாவது குறைபாடாக தெரியலாம், புரியாமல் இருக்கலாம். தேவன் எல்லாத்தையும் சரியாக படைத்தார், நேர்த்தியாக படைத்தார். அவருடைய அருமை பெருமையெல்லாம் அந்த புதிய வானம் பழைய வானத்தில் இருந்து புதிய வானத்துக்கு போகும்போது தான் இவ்வளோ நிறைவா, இவ்வளோ அருமையா, இவ்வளோ சிறப்பா, இவ்வளோவா ஆச்சரியப்படுவார்கள், அவரை புகழ்வார்கள், அவரை போற்றுவார்கள். ரெண்டு பேதுரு மூணு பதிமூணுல அவருடைய வாக்குத்தத்தப்படியே நீதி வாசமாயிருக்கும், புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். அவர் சொல்றது புதிய வானங்களும் புதிய பூமின்னு சொல்றாரு. இப்பயே புதிய வானங்களும் பூமியும் தான் இருக்கு. வானமும் பூமியும் இல்லை, வானங்களும் பூமியும் இருக்கு. ஒவ்வொரு கேலக்சியும் இருக்கு, ஒவ்வொரு கேலக்சியும் ஒரு வானம்.
அவ்வளோ பெரிய பெரிய ஆற்றல் கொண்டதெல்லாம் இந்த வானமண்டலத்தில் இருக்குது. நம்ம பார்க்க முடியுதா? சூரியனை பார்த்தே நமக்கு பயந்து போயிடும். அதோடைய வெப்பத்திலே தாங்க முடியல. படைத்திருக்கிறார், படைத்திருக்கிறார், அவர் அருமை, ஐயோ சொல்லவே முடியாது. இந்த பழைய வான பூமி ஒளிந்து போகின்றார். என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. பழைய வான பூமியை புதிய வான புதிய பூமியை சிருஷ்டிப்பேன். எப்படிப்பட்ட தேவன் தெரியுமா? அவருடைய மகத்துவத்தை எப்படிப்பட்டவர் தெரியுமா? நம்மளால் யோசிக்கவே முடியாது. ஆனால் இந்த சாதாரண மனுஷனை இவ்வளோ அன்பு செய்கிறாரு, எப்படிப்பட்ட தேவன்! பயங்கரத்துக்குரியவர், மகா பயங்கரத்துக்குரியவர், அவ்வளோ பிரம்மாண்டமானவர். அவர் தம்மை மனுஷனுக்கு அவ்வளோ அருமையாக நேசிக்கிறார், வெளிப்படுத்துகிறார். குமாரன் வழியாக நம்மளை தரிசித்தார், நம்மளோடு இணைந்திருக்கிறார். Praise the Lord. நமக்காக புதியவான புதிய, யாருக்காக? நமக்காக, நமக்காக படைக்கிறார். அதில் வாழணும்னு ஆசைப்படுறார். அது நித்திய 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 நித்தியமானது. அதுக்கு முடிவே இல்லை. ஆமென். அதை பற்றி யோசிக்கிறோமா? அதுக்காக வேலை செய்கிறோமா? அதுக்கு என்னப்பா செய்கிறோம்னு கேட்டிருக்கோமா? அங்கே எனக்கு என்ன சொத்து இருக்குது? அவைகளுக்கெல்லாம் செய்ய வேண்டிய வேலை இங்கே தான் நீ செய்யணும்னு சொல்கிறார். அதுக்கு நுழையிறதுக்கே என் குமாரன் ஜீவனை பெற்றிருக்க. ஜீவனை பெற்றவங்க எல்லாரும் அதுக்கு நுழைவாங்க. டிக்கெட் எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான். டிக்கெட் எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான். என்ன ரேட்டு? அவருடைய இயேசு ரத்தம். அவரை நம்பினா அவர் ரத்தத்தை பெற்றுக்கிட்டால் அந்த ரத்தம் தான் டிக்கெட்டு. எல்லாருக்கும் பரலோகம் நுழையிறது.
திரை உண்டு பண்ணிட்டாரு.
ஆ?
விசுவாசிக்கணும் உள்ள போறது.
உள்ளே போகிறதுக்கு வேலை. ஆனால் உள்ளே போயிட்டியா, அங்கே வந்து உனக்கு தேவையான மகிமை, மாட்சிமை, வீடு வாசல்னு சொல்லி இந்த பூமியில் எப்படி இருக்கோ அப்படி உள்ளதெல்லாம் நீ இந்த பூமியில் இருக்கும்போது கட்டிக்க.
மகிமை.
இந்த பூமியில் இருக்கும்போது செயல்படும். நீங்க என்னென்ன செய்கிறியோ நற்கிரிகைகள் தேவனுக்காக, அவர் வாழ்வுக்காக, உன் வாழ்வுக்காக அவர்கிட்ட என்னெல்லாம் செய்திருக்கிறியோ அந்த பலனும் உன் கூடவே வரும். அந்த புதிய வாழ புதிய பூமியில் நீ அப்படிப்பட்ட வாழ்வு பெற்றுவாய். அதான் உன் சொத்து. அந்த சொத்தை நீ எங்கே சேர்க்கணும்னா இங்கே சேர்க்கணும். நம்மளும் சொத்து என்ன செய்கிறோம்? அழிந்து போகிற பூமியில் அழிந்து போகிறதுக்காக கவலைப்பட்டு சொத்து சேர்க்கிறோம். ஆனால் அழியாத பூமியில் சொத்து சேர்க்கணும்னா அதை பற்றி எங்களுக்கு கவலையே இல்லை, அதை பற்றி சொல்லி கொடுக்கறதே இல்லை, அதை பற்றி ஊழியமே இல்லை, அதை பற்றியான சபையும் இல்லை. ஆமென். அப்படி தான் போயிட்டுருக்கு. அப்புறம் அழிப்பாரா அழிக்க மாட்டாரா? யாரோ ஊழியர் எங்கேயோ ஒன்று ரெண்டு நம்மளை மாதிரி மறைவாக சொல்லிகிட்டு இருப்போம். நான் கோர் மீட்டிங்கில் கூட பாஸ்டர் மீட்டிங்கில் போயிருந்தேன். ஏன்னா அப்போ அவங்களோட பேசிகிட்டு இருக்கும்போது நான் ஒரு அந்த கோஆர்டினேட்டர் பாஸ்டரை பார்த்து கேட்டேன், போன மாதம் நான் வரலை, நீங்கள் ஒரு பிஷப்ன்ற ஒருத்தரை கூப்பிட்டுருந்தீங்க அப்படின்னு. இந்த இப்போ தான் பிஷப்லாம் நிறைய எல்லாத்துலேயும் இருக்காங்க.
ஆமாம் ஐயா அப்படின்னாரு. எனக்கு இந்த டைட்டிலு, பாஸ்டரு, ஃபாதரு, சாமியார், பிஷப் அதெல்லாம் எனக்கு நான் ஏற்றுக்கிறது இல்லை. பிரபலியமான விளம்பரமானவங்கள நான் ஏற்றுக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க பிசாசுக்காக வேலை செஞ்சவங்க, தங்களை பிரபலியமாக ஆக்கிட்டே இருந்து இன்றைக்கி ஜனங்கள் மத்தியில் நிறையா தெரிவாங்க. பணத்துக்கு மேலே ஆசைப்பட்டவங்க, பணத்துக்காகவே ஊழியம் செய்கிறவங்க, தங்களை பிரமாணமாக போஸ்டர் போட்டு எல்லாத்துலேயும் டிவியில் எல்லாத்துலேயும் அவங்க விளம்பரமாகவே வருவாங்க. அவங்க தங்களை மேன்மைப்படுத்தி கொண்டே வேலை செய்கிறாங்க. அவங்க டைட்டில் வைப்பாங்க, பிஷப், சாமியார், மோஸ்ட் ரெவரன் அப்படி இப்படின்னு வைப்பாங்க. எப்போ அப்படி வச்சாங்களோ அது பிசாசு தலையில் உட்காந்துக்கிறோம். நான் அவங்களெல்லாம் ஊழியக்காரரை ஏற்றுக்கிறது இல்லை. நீங்கள் அப்படிப்பட்டவங்கள நம்ம அழைக்காதீங்க. எங்கேயாவது சாதாவாக கிராமத்தில் கஷ்டப்பட்டு ஊழியம் செஞ்சால் அவங்கள கூப்பிட்டீங்கன்னா அவங்க நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சத்தியத்தை யார் மாற்றி போதிச்சாலும், சத்தியத்தை மாறுபாடாக யாருடைய விசுவாசம் மக்கள் விசுவாசம் கெடுத்தாலும் அவங்கள கண்டித்து போதிக்கிறதுக்கு ஊழியக்காரர்களுக்கு கடவுள் வல்லமை கொடுக்குறார். நீ தீர்ப்பிடாதே அப்படி இதுதான் தீர்ப்பிடணும். தேவ சத்தியத்துக்கு ரோதமாக இருக்கிற தீர்ப்பிடணும். அதே தீர்ப்புக்கு நாம் உள்ளாகிறோம். அந்த தீர்ப்பு ஆகாதபடி சத்தியத்தின்படி வாழணும். தனிப்பட்ட மனுஷன் வாழ்க்கையில தப்பாக செய்வார், எப்படியோ வாழ்ந்துருப்பார், அவர் என்ன பண்ணுறாரோ அதெல்லாம் நோண்டி குப்பையெல்லாம் கிளறணும்னு அவசியம் இல்லை. இன்றைக்கி நிறையா ஊழியக்காரங்கள் ஒரு மனுஷனுடைய பேரை சொல்லி அவனுடைய குப்பையெல்லாம் கிளறி யூடியூப்பில் சொல்கிறான். அதை உட்காந்து பார்க்குறவன் பத்தாயிரம் ஒரு லட்சம் பேர் ஒரு நாளைக்கு. நீ அதை உட்காந்து பார்க்காத, அவன் வாழ்க்கையில் என்ன தப்பு செய்யறான் அது நமக்கு தேவன் பார்த்துக்கிறார், அவன் தீர்ப்பு கொடுப்பார். அவன் சத்தியத்துக்கு என்ன ரோதமாக சொல்லிக்கிட்டு இருக்கான், செய்துட்டு இருக்கான், அதை நீ சொல்லு. இன்னைக்கு மாறி போச்சு, எதுவும் தெரியல. ஆமாம், பீட்டர் பாலும் ஊழியக்காரங்க நிறைய திட்டுறாரு, அந்த அவங்களும் நிறையா ஊழியக்காரங்க திட்டுறாங்க. ரெண்டும் ஒன்றும் இல்லை. நான் எவனுடைய குப்பையும் கிளற மாட்டேன், எனக்கு அது தேவைப்படாது. எந்த சாமியார், எந்த பிஷப்பு, எந்த போப்பு அவங்க குப்பையை கிளறணும் எனக்கு அவசியம் இல்லை. எந்த ஊழியக்கார குப்பையை கலப்பணும் அவசியம் இல்லை. ஆனால் அவங்க சத்தியத்துக்கு ரோதமாக என்ன செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க, ஜனங்கள் எப்படி மாறுபட போகிறாங்க, அதை சொல்லுவதில் நம்ம எப்பொழுதும் கண்ணு கருத்தமாக இருக்கணும். அதுதான் பவுல் செஞ்சார், அதுதான் பேதுரு செஞ்சார். பேதுருடைய வாழ்க்கையை பற்றி தப்பாலாம் வந்து பவுல் சொல்லலை. ஆனால் நீ வந்து விருத்தசேதனம் உள்ளவங்களோட செய்யாதவங்களோட சாப்பிட மாட்ற, செஞ்சவங்களோட சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு கண்டித்து சொல்லி அவர் எழுதியிருக்கிறார். கலாத்தியரில் எழுதியிருக்கிறார். வேற ஏன் எழுதலை? எழுதணும். தப்புன்னு சத்தியத்துரோடமா தப்புன்னா தப்புன்னு சொல்லிடணும். ரைஸ்ல அதுக்காக கேவலப்படுத்தி எழுதலை, பேதுருவை நிந்திச்சு எழுதலை, திட்டி எழுதலை, சத்தியத்துக்கு விரோதமாக இருக்கு. பிரைஸ்லா. அப்போ நம்ம யாரை பற்றியும் சொல்லலாம், சத்தியத்தை மையப்படுத்தி சொல்லலாம். தவறாக அவங்கள பற்றி நம்ம காழ்ப்புணர்ச்சியோட, அவன் பணக்காரனாக இருக்கான், நம்ம ஏழையாக இருக்கோம், அவன் ஏமாற்றி பணக்காரன் ஆகிட்டான், அவன் இப்படி பண்ணுறான், அங்கே வீடு வாங்கினான், இங்கே சொத்து வச்சுட்டான், அவன் என்னென்னமோ பண்ணான், இதெல்லாம் தேவையே இல்லை, இதெல்லாம் பேசணும் அவசியம் இல்லை.
அது ஆண்டவர் பார்த்துக்கிறார். ஆமென். ஆனால் நீ போதிக்கிற போதனை ஊழியக்காரங்களுடைய ஜனங்கள் எப்படி மாறுபட, ஊழியக்காரன் உன்னை பார்த்து எவ்வளோ பேர் பின்வாங்கி தவறான வழி ஊழியம் செய்கிறாங்க, உன்னை பார்த்து எவ்வளோ விசுவாசிகள் கேடு கெட்டவர்களாய் போனார்கள், போய்கிட்டு இருக்கார்கள். இவைகளை சொல்வதற்கு ஊழியக்காரர்களுக்கு தகுதி இருக்கு. ஆமென். உங்களுக்கு தகுதி இருக்கு.